வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஹோட்டலில் செய்கிற மாதிரியே நான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 4லேருந்து 5 மீடியம் சைஸ் நானுக்கு என்ன தேவையான பொருட்கள்ன்றதை முதல்ல பார்க்கலாம். 2 கப் மைதா மாவு, கொஞ்சம் ஆலிவ் ஆயில் தேவைப்படும். அது போக 3/4 டீஸ்பூன் உப்பு, 3/4 டீஸ்பூன் சுகர் அதாவது சீனி, 3/4 டீஸ்பூன் ஈஸ்ட்டு, ஒரு 1/4 டீஸ்பூனில் பாதி பேக்கிங் பவுடர், அது போக ஒரு 1.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் நல்ல தயிர் வேணும். முதல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த மைதா மாவை எடுத்துக்க போகிறேன். இது கூடவே நம்ம சர்க்கரை அதாவது சீனி, ஈஸ்ட்டு, உப்பு, பேக்கிங் பவுடர் 1/4 ஸ்பூனில் பாதி பேக்கிங் பவுடர், கூடவே 1.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் தயிர், இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்க்குறேன். ஆலிவ் ஆயில் இல்லைன்னா உங்கள் வீட்டில் நார்மலாக இருக்கிற ரீஃபைண்ட் ஆயிலோ சன்ஃப்ளவர் ஆயிலோ எதுனாலும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. அந்த தயிரில் இருக்கிற ஈரெல்லாம் மாவு உறிஞ்சதுக்கு அப்புறம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து இந்த மாவை நம்ம பிசைய போகிறோம். தண்ணி ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா ஈஸ்ட் வந்து செத்து போயிடும், அப்போ மாவு பொங்கி வராது. அதே நேரம் தண்ணி சூடு குறைவாக இருந்ததுன்னா ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகாது, அப்போவும் மாவு பொங்காது. அதனால ரொம்ப வெது வெதுப்பான நீராக இருக்கணும். சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. 1/2 கிலோ மாவுக்கு ஒரு 200லேருந்து 250 மில்லி தண்ணி தேவைப்படும். அதிகமாக தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கோங்க. மாவு இந்த மாதிரி நல்லா பிசு பிசுப்பாக இருக்கணும், ரொம்ப டைட்டாவோ கட்டியாவோ இருக்கக்கூடாது. கொஞ்சம் பிசு பிசுப்பாக கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருந்தால் தான் நான் சாஃப்டாக வரும். எல்லாம் பிசைஞ்சதுக்கப்புறம் மேலாப்பில் கூட ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், ஆலிவ் ஆயிலாக இருந்தால் ஆலிவ் ஆயில், இல்லைன்னா எந்த ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றி ஒரு 2 மணி நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு இந்த மாதிரி பொங்கி வரும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் திருப்பி அதை வந்து அமுக்குனீங்கன்னா மறுபடியும் பழைய ஒரிஜினல் சைஸ்க்கே வந்துடும். கொஞ்சம் கூலான ஏரியாவில் இருக்கிறீங்கன்னா 2லேருந்து 3 மணி நேரம் ஆகும். நல்லா ஹாட்டான ஏரியாவில் இருந்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துலேயே மாவு நல்லா பொங்கிரும். இப்போ நம்ம நான் வந்து விரிச்சிக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா மைதா மாவை நல்லா தூவிக்கோங்க, கையிலையும் நல்லா தட்டிக்கோங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி மாவு பிசு பிசுப்பாக வச்சுருக்கோம், அதனால நல்லா ஒட்டும். கொஞ்சம் பெரிய உருண்டையாக, நார்மலாக சப்பாத்திக்கு எடுக்கிறத விட கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்துட்டு நிறைய மாவு போட்டு உருட்டுங்க, இல்லைன்னா நல்லா ஒட்டும். கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்தால் தான் சாஃப்டாக வரும் நான் சொன்ன மாதிரி. அதனால கொஞ்சம் தேய்க்கும் போது நீங்கள் கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம கொஞ்சம் மாவு நிறையா போட்டு தேய்ச்சி இந்த மாதிரி நார்மல் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துட்டு இந்த மாதிரி கையில் வச்சு ஃப்ளிப் பண்ணுங்க. அப்போ கொஞ்சம் நீள் வாக்கில் வரும். நீங்கள் கடையில் பார்த்துருப்பீங்க, நான் வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி நீள் வட்டத்தில் தான் வைப்பாங்க, ரவுண்டாக இருக்காமல். நான் அதனால தான் அந்த மாதிரி பண்ணுறேன். பண்ணிட்டு ஒரு பக்கத்தில் ஒரு டீஸ்பூன் தண்ணியை வச்சு நல்லா ஃபுல் இடத்துலையும் படுற மாதிரி விரிச்சு விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போதும், 1 1.25 ஸ்பூன் மேக்ஸிமம். நல்லா விரிச்சிக்கோங்க, எல்லா இடத்துலையும் தண்ணி படுற மாதிரி வச்சுட்டு இந்த தண்ணி பட்டிருக்க பக்கம் வந்து நம்ம கல்லில் படுற மாதிரி போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற பக்கம் மேலே இருக்குது. இதை நான் அப்படி மாற்றி அந்த கல்லில், சூடான கல்லில் அந்த தண்ணி பக்கம் வர்ற மாதிரி போட போகிறேன். இதை நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, கல் நல்லா சூடாக இருக்கணும். நார்மலாக சப்பாத்திக்கு போடுற சூடெல்லாம் பத்தாது, நல்லா சூடு வந்திருக்கணும். அப்படி வந்தால் தான் அந்த நான் வந்து நல்லா பொவ்வி நீட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொவ்வ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அந்த கல்லை எடுத்துட்டு கல்லை அப்படி இன்வெர்ட் பண்ணி அந்த தீயில அந்த நானை காட்ட போகிறேன். ஏன்னா தண்ணி வச்சிருக்கிறதுனால மாவு வந்து கீழே நல்லா ஒட்டிக்கும், விழாது. கீழ்ப்பக்கம் நல்லா வெந்திருக்கும். இப்போ மேல் பக்கம் வேகிறதுக்கு இப்படி திருப்பி காமிச்சு திருப்பி அதை அப்படி உரிச்சு எடுத்துட்டீங்கன்னா நான் ரெண்டு பக்கமும் தயாராயிருச்சு. ஹோட்டலில் வாங்குற நான் மாதிரியே இருக்கும். பட்டர் நான், இது பிளெயின் நான். பட்டர் நான் வேணும்னா கொஞ்சம் வெண்ணெயை உருக்கி அது மேலாப்பில் ப்ரஷ் பண்ணிட்டீங்கன்னா பட்டர் நான் தயார். உங்களுக்கு வந்து கடையில் வாங்குற நானுக்கும் இப்போ நீங்கள் வீட்டில் பண்ணியிருக்கிற நானுக்கும் எந்த ஒரு வித்தியாசமுமே இருக்காது. தண்ணி பாகத்தை அடியில் வச்சு வேக வைக்கிறதுனால அடிப்பாகம் வெந்துடும். அப்படி திருப்பி காட்டுறதுனால மேல் பாகமும் வெந்துடும். இதே இது கேஸ் ஸ்டவ் இல்லாதவங்க அவனில் வச்சு கூட எடுக்கலாம். ஏற்கனவே நான் அவனை வந்து 250 டிகிரிஸ் அல்ல மேக்ஸிமம் செட்டிங் எவ்வளவோ அதில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா மேல் லேயர் வந்து கோல்டன் ஆகிற வரைக்கும் வச்சு எடுத்தீங்கன்னா அவனில் வச்சு எடுக்கிற நான் தயார். இதையும் எடுத்து மேலாப்பில் கொஞ்சம் வெண்ணெய் தடவி நீங்கள் பரிமாறலாம். ஆனால் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த ஸ்டவ்வில் வைக்கிற நான் தான் ப்ராப்பராக அந்த அத்தன்டிக் கடையில் வாங்குற நான் மாதிரியே இருக்கும். கார்லிக் நான் வேணும்னா ஒரு பல்லு பூண்டு எடுத்து இந்த நான்கு மேலாப்பில் துருவி போட்டுக்கோங்க. கார்லிக் நானுக்கு அதுதான் மெயின். போட்டு அதை கொஞ்சம் நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க, கீழே விழாத மாதிரி மாவில் ஒட்டுற மாதிரி நல்லா அமுக்கி விட்டுட்டு கொஞ்சம் மேலாப்பில் மாவும் தெளிச்சுட்டு திரும்ப கொஞ்சம் நல்லா விரிச்சு விட்டுக்கோங்க. அப்போ நல்லா அது மாவோட அமுங்கிரும், கீழே விழாது. இப்போ இதை வந்து நான் திருப்பி போட்டுக்க போகிறேன். போட்டுட்டு கீழ்ப்பாகத்துக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம அந்த கீழ்ப்பாகம் ஒட்டுறதுக்கு தண்ணி சேர்க்கணும். அதனால அதுக்கு ரிவர்ஸ் சைடில் நான் பூண்டை வச்சு நல்லா அமுத்திருக்கேன். பழைய மாதிரி அந்த தண்ணி இருக்கிற பக்கம் கல்லில் படுற மாதிரி போட்டுட்டிங்கன்னா மேலாப்பில் பூண்டு இருக்கும். இதை மாதிரி உப்புன உடனே மறுபடியும் அதை ஃப்ளேமில் காமிச்சிட்டிங்கன்னா மேல் பாக்கம் அந்த கார்லிக் எல்லாம் சேர்ந்து வெந்து அந்த பூண்டு மனம் நல்லா வர ஆரம்பிச்சிரும். அப்போது கார்லிக் நானும் தயார். சிலப்போ நல்லா வெந்துருச்சுன்னா அதுவே இந்த மாதிரி உதிர்ந்து வந்துடும். அதை எடுத்து மறுபடியும் மேலாப்பில் கொஞ்சம் பட்டரோ வெண்ணெயோ தடவுனீங்கன்னா கார்லிக் நான் தயார். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹோட்டல் நானோட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.